தொடர்ந்து இந்து தெய்வங்களை பழிச்சுக்கிட்டே அரசியல் செஞ்ச திமுக இப்போ தொடர்ந்து கோவில் கும்பாபிஷேகங்கள் நடத்துதே, அதோட காரணம் என்னன்னு தெரியுமா?
இந்த கும்பாபிஷேகம் பூராமே ஆன்மீகத்திற்காக மட்டுமல்ல, அவங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காண்டி பண்ணிக்கிறாங்க. இப்போ சமீபம் பார்த்தீங்கன்னா பழனி தண்டாயுதபாணி கோயிலில் கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க. எதுக்கு நடத்துகிறாங்க? மக்கள் அங்கே அடிப்படை வசதி இல்லாத காரணத்தினால பல போராட்டங்களை அறங்கட்ட அறநிலையத்துறையை கண்டித்து இந்து சமுதாயம் சரி இந்து முன்னணியும் சரி தொடர்ந்து போராடுறதுனால அதை திசை திருப்புறதுக்காண்டி இந்த திமுக அரசு அங்கே ஒரு கும்பாபிஷேகம் நடத்திட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் இப்போ சமீபமாக கும்பாபிஷேகம் நடந்துச்சு. எங்கே என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா சாமியை பார்க்க கட்டண தரிசனம், விரைவு தரிசனம் பண்ணுறான், ஸ்பெஷல் தரிசனம் பண்ணுறான் இப்படி. ஆனால் அங்கே உள்ள மக்களுக்கு அடிப்படை வசதி, குடிக்க தண்ணி கிடையாது, ஒரு ஃபேன் வசதி கிடையாது. முதியோர்கள் இருக்காங்க, வயசானவர் இருக்காங்க, அவங்களுக்கு போகிறதுக்கு உண்டான இது பந்த ஒரு பாதையும் கிடையாது. காசு கொடுத்தா சாமியை பார்க்குற சூழ்நிலையை வச்சுட்டு இருக்கான். அப்போ மக்கள் அங்கே போராட்டத்தை கையில் எடுத்து அறநிலையத்துறையை கண்டிக்க போகும்போது அதை திசை திருப்புறதுக்கு மறுபடியும் அங்கே ஒரு கும்பாபிஷேகம் வைக்கிறான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பரங்குன்றம் முருகன் 6 படையில் முதல் படையான திருப்பரங்குன்றம் முருகன் மலையை அங்கே தீபத்தூணில் தீபம் ஏற்ற சொல்லி இந்து மக்களும் சரி இந்து சொந்தங்களும் சரி இந்து முன்னணியும் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்குது. அதை மாற்றணும், சதி பண்ணிட்டுருக்காண்டி அங்கே இஸ்லாமியர் மலை சிக்கந்தர் மலைன்றான் ஒரு கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருக்குது. இது வந்து குன்றிட குமரன் குமரனுக்கு சொந்தம், முருகன் மலை இப்படின்னு சொல்லும் போது பல போராட்டங்கள் பண்ணுறாங்க. அங்கேயும் அறநிலையத்துறையை கண்டித்து பொதுமக்கள் பூரா போராட்டம் பண்ணுறான். அதை கண் திசை திருப்புறதுக்காண்டி திமுக ஆதாயத்துக்காண்டி அங்கே ஒரு கும்பாபிஷேகம் நடத்துகிறான். அந்த கும்பாபிஷேகம் ஒன்றும் பயபக்தியாகவும் சாமிகளுக்கு பணிஞ்சு அந்த இதெல்லாம் நடத்தலை. அவங்க தெய்வத்துக்கு பணிஞ்சு தெய்வம் நம்மளை இப்போ இதாயிரும் சொல்கிறக்காண்டி அங்கே நடத்தலை. அவங்க திமுக ஆதாயத்துக்காண்டி முருகன் கொடி பறக்கக்கூடிய இடத்துல பூராமே சேவல் கொடி பறக்கணும். அங்கே அந்த ஆன்மீக செய்யாமல் ஒரு முழுக்க முழுக்க திமுக கட்சி கொடி தான் இருந்திருக்கு. அது அமைச்சருக்கு உண்டான நிகழ்ச்சியாக தான் நம்ம பார்க்குறோம். இதனால் வருகின்ற 30ஆம் தேதி மலையில் தீபம் ஏற்றணும். எங்கே மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றணும்னு சொல்லி அனைத்து சொந்தங்களையும் அழைத்திருக்காங்க. இது Hindu Munnani ஒரு கோரிக்கை வச்சிருக்கு. எல்லாரும் குடும்பத்தோடு வந்துடணும்.